இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து முடிவு செய்யவில்லை. டிடிவி தினகரன் பேச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு மேற்கு மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், முன்னாள் கிடங்கு வாரிய தலைவர் முனியசாமி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் கலந்து கொண்டனர். பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது பாராளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கலந்து கொள்வது குறித்து எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று கூறினார். மேலும் திமுக அதிமுக ஆட்சிகளில் மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மட்டுமே இவ்விரு கட்சிகளுக்கும் மாற்றாக பொற்கால ஆட்சியை வழங்க முடியும் என்று தெரிவித்தார். வணக்கம்.
சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், மேற்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், ராமநாதபுரம் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக தேர்தல்களை சந்தித்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். பூத் கமிட்டியின் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு பூத்துலையும் கிட்டத்தட்ட ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கும். ஒவ்வொரு பூத் பகுதியிலும் உள்ள கட்சி நிர்வாகியோ அல்லது தொண்டரோ அந்த பகுதியை நன்கு அறிந்தவர்களை அம்மாவின் திருப்பெயரை தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்று லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். யாரோ ஒரு சில பேர் நம்மகிட்ட உள்ள நிர்வாகிகளுக்கு திறமையும் பொற்கால ஆட்சியை கொடுக்க முடியும். டேவிட் கோடி கோடியா சுருட்டிட்டு ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சுருட்டுன்னு வந்திருக்காரா, இல்ல முனிசாமி என்ன வந்திருக்காரா, இல்ல நம்ம முருகன் வந்திருக்காரா? அதை தொடர்ந்து நான் திண்டுக்கல் போறேன். வேற எதுவும் கேள்வி இருந்தா சொல்லுங்க.
சார், இப்ப இன்னைக்கு அண்ணா ச- நினைவிடத்துக்கு வந்த சசிகலா சின்னம்மா வந்து ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு.
ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு சார்.
யாரு?
ஓபிஎஸ்ஐ சின்னம்மாவை சந்திச்சிருக்காங்க சார்.
சின்னம்மா வந்து ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு இப்ப சற்று நேரத்துக்கு முன்னாடி. எங்க சந்திப்பு குறித்து உங்களுடைய கருத்து?
இதுல வந்து சென்னையில சந்திச்சு பேசியிருக்காங்க சார்.
பார்த்திருக்காரு.
சென்னையில எங்க சந்திச்சாங்க?
அண்ணா நினைவிடத்திற்கு வந்தப்ப அண்ணா அண்ணா நினைவிடத்திற்கு வந்து இன்னைக்கு நினைவு நாளை ஒட்டி அஞ்சலி செலுத்த வந்த இடத்துல சந்திச்சிருக்காங்க.
அம்மா அண்ணா நினைவு
சோ இது எதா இது உங்களோட ரியாக்ஷன்?
ஒரு இடத்துல வந்தப்ப ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒத்த கருத்து உள்ளவங்க. அதுல என்ன, அதை பத்தி நான் சொல்றது இல்லை.
சின்னம்மா அவர்கள் உங்களுக்காக ஆதரவா சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
உங்களுக்கு ஆதரவு அவங்க அதிமுக பொதுச் செயலாளர் நீதிமன்றத்துல அவங்க வழக்கு தாக்கல் செய்திருக்கிறப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்காக எப்படி வந்து வாழ்க்கை கேட்க முடியும்?
ஆமா
தமிழக வெற்றி கழகம் குறித்து உங்களோட கருத்து சார். விஜய் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகம் குறித்து உங்களோட கருத்து சார்.
திரைப்பட நடிகர் நண்பர் விஜய் வந்து திரைத்துறையிலேருந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள். அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார், கடந்த பத்து ஆண்டுகள்ல, குறிப்பா அந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பிஜேபியோட ஆட்சி எப்படி இருந்தது? உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா?
இல்ல, நிறைய நல்லது செய்திருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் பல கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற்றாமல் ஏமாற்றமும் இருக்கு. இப்ப எய்ம்ஸ் வரல, அதனால அது போன்ற ஒரு சில எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேறாம இருக்கு. மற்றபடி நிறைகளும் குறைகளும் சேர்ந்த ஒரு ஆட்சி தான்.
இன்னும் சில நாட்களே இருக்கு தேர்தலுக்கு. எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாங்க, தேர்தலோட மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அமமுக நிலைப்பாடு என்ன
எங்களுடைய கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு நான்
சார்? கடந்த முறை சிவகங்கையில இரண்டாவது இடத்துல இருந்தாங்க அமமுக. இந்த முறை திரு டிடிவி அவர்கள் அங்க களமிறங்கதான் சொல்றாங்களே, உண்மையா சார்?
வேறு செய்திகள் நானும் பத்திரிகையில ஊடகத்துல பார்க்கிறேன். நான் இன்னும் தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமாங்கிற முடிவே எடுக்கல.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். விஜய் கட்சி
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்
சொன்னேன்
ஆரம்பிச்சிருக்காரு.
சார். தொடர்ந்து இந்த இந்த முறையும் இந்தியா கூட்டணி வந்ததுன்னா என்ன மாதிரியான பிரதிபலிப்பு ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணி
ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் இதாகி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா என்ன மாதிரியான பிரதிபலிப்பு ஏற்படும்
இல்லைங்க, இந்தியா கூட்டணின்னா ஒண்ணு அமையலையா? அதுல இருக்கவங்க எல்லாம் பிரிஞ்சு போறாங்க. நேற்று கூட வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸை தாக்கி பேசியிருக்காங்க. அது வந்து ஒரு முரண்பாடுகளின் கூட்டணியா தெரியுது. அதனால கூட்டணிங்கிறதுல ஸ்டாலின் ஒண்ணுதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு இன்னும் இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமையுமானே தெரியல.
சார்? திமுக கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் திமுக மீது மிக கோபமா இருக்காங்க. பழனிசாமி ஆட்சியில நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், தவறான நிர்வாகத்தால கொதித்தெழுந்து திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி வாக்களித்தாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம அந்த மூன்று ஆண்டுகளை அவங்க ஏமாத்தி வர்றாங்க. மக்கள் திமுக திருந்தவே திருந்தாது என்பதை உணர்ந்து வருகிறார்கள்.
அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உணர தொடங்கிவிட்டார்கள். தேர்தலில் வெளிப்படும். அரசியல் நோக்கர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அதை மக்கள் தான் எதையுமே முடிவு செய்யணும்.
கடந்த ஆட்சியில வந்து சிஏஏக்கு ஆதரவா தெரிவித்தனால சிறுபான்மையினர் வந்து அதிமுக முற்றிலுமா தவிர்த்ததா பார்த்தோம். ஆனா இப்ப வந்து அது வந்து மத்திய அரசோட முடிவு, எங்களுக்கு அதை உடன்பாடே இல்லைன்னு சொல்றதை எடப்பாடி சொல்லியிருக்காரு.
பழனிசாமி ஆட்சியில் அமர்த்தவங்களே யாருன்னு தெரியாதுன்னாரு. நான் தவழ்ந்து தவழ்ந்து உழைத்து வந்தேன்னாரு. மக்கள்லாம் தேர்ந்தெடுத்த மாதிரி. அதனால பழனிசாமி பேசுறதெல்லாம் அது பெருசா எடுத்துக்க வேணாம்.
நன்றி சார், நன்றி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.